உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல கைலையில் உறைகின்ற சிவபெருமானுடைய அரும்பெரும் கருணையினால், முருகப்பெருமானுடைய கருணையினாலும் உலக நன்மைக்காக, சமய வளர்ச்சிக்காக Sivasri Anna இணையதளம் வாயிலாக 14 நாடுகளில் இருக்கிற அன்பர்கள் 51 நாட்கள் தைப்பூசம் வரையிலும் 1 கோடி முறை ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா என்கிற சடாட்சர மந்திரத்தை அவரவர்கள் சொல்லி நம்முடைய வாழ்க்கை வளம் பெற, உலகமெல்லாம் இன்பம் உற இந்த புண்ணிய காரியத்தை நிகழ்த்த இருக்கிறார்கள். உலகெங்கிலும் இருக்கிற அன்பர்கள் அடியார்கள் அதில் பங்கு பெற்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று உய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டி அழைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.